உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் இசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே இசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் இசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே இசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. பரிசுத்தமே பரவசமே பரனே சருளே வரம் பொருளே, பரிசுத்தமே பரவசமே பரனே சருளே வரம் பொருளே, தேடினதால் கண்டடைந்தே பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர், தேடினதால் கண்டடைந்தீர் பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் இசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே இசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய கிருபை, புது கவியால், புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய கிருபை, புது கவியால் நிரப்பினிதம் நடத்துகிறீர். நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். நிரப்பினிதம் நடத்துகிறீர். நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? இசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. இசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. என் முன் செல்லும் உம் சமூகம் எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல். என் முன் செல்லும் உம் சமூகம் எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல். உமது கோலும் உம் தடியும் உண்மையாய் என்னையும் தேற்றிடுதே. உமது கோலும் உம் தடியும் உண்மையாய் என்னையும் தேற்றிடுதே. உம் பாதம் பணிந்தேன் எந்நாளும் துதியே உம்மை அன்றி யாரை பாடுவேன்? இசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. இசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்தில் நாம் வேதத்தில் ஒரு வசனத்தை எடுத்து அதை நாம் தியானிக்க போகின்றோம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். யாக்கோபு 4:12 படிக்கிறேன். நியாயப்பிரமாணத்தை கட்டளையிடுகிறவர் ஒருவரே, அவரே ரட்சிக்கவும் அழிக்கவும் வல்லவர். மற்றவனை குற்றப்படுத்துகிறதற்கு நீ யார்? இந்த இடத்துல யாக்கோபு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அது என்ன கேள்வினா, மற்றவனை குற்றப்படுத்துவதற்கு நீ யார்? இன்னைக்கு நீங்க அநேக இடங்கள்ல பார்க்குறீங்க, அநேக விஷயங்கள்ல பார்க்குறீங்க, யாருமே தங்களுடைய தவறுகளை தங்களுடைய குற்றங்களை ஒத்துக்கொள்றது கிடையாது. அந்த மனப்பக்குவம் கிடையாது. எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் அடுத்தவங்க மேலே பழிய போட்டு தப்பிக்க முயல்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? யாக்கோபு 3:4 இதில் ஆக்சுவலாட்டு ஒரு அருமையான வசனம் வருது. யாக்கோபு எழுதிய அந்த நிருபத்தில் 3ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனம். நாம் எல்லோரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். நாம் அநேக விஷயங்களில் தவறுறோம். ஆனால் அதே சமயத்தில் நாம நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக, நம்ம சேஃப்டி பண்ணிக்கிறதுக்காக, நம்ம சைடை நம்ம கரெக்டாக பாதுகாத்துக் கொள்வதற்காக நம்ம என்ன செய்யறோம்னா, அடுத்தவங்க மேலே பழிய போட்டு தப்பிக்க நினைக்கிறோம். இது மனித சுபாவம். பாருங்க, ஆதி மனுஷன் ஆதாம், வேதத்துல ஆதாமை குறித்து மிகவும் தெளிவாக எழுதப்பட்டிருக்குது. ஆதியாகமத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்துல 11, 12, 13. ஆதியாகமத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 11, 12, 13 நம்ம வாசிக்கும் போது இது மிகவும் தெளிவாக தெரியும். அப்பொழுது அவர், தேவனாகிய கர்த்தர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றார். அப்பொழுது தேவனாய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரீயானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள்.
ஆண்டவர் கேட்குற கேள்விக்கு இவங்க டைரக்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எஸ் ஆர் நோ. அந்த வார்த்தை ஆதாம் வாயிலையும் வரல, ஏவாள் வாயிலையும் வரல. ஒரு காரியம் நடக்குது, ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு, அது ஆதாம் செய்யறாரு, ஏவாளும் செய்யறாங்க. ஆண்டவர் கூப்பிட்டு கேட்கிறாரு, புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ? அதுக்கு ஆதாம் புசித்தேன், புசிக்கல இப்படி அவன் பதில் சொல்லியிருக்கலாம். ஆனா அவன் அப்படி சொல்லல. என்ன சொல்றாருன்னா, தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருஷத்தின் கனியை எனக்கு கொடுத்தா நான் புசித்தேன். அந்த இடத்துல தன்னுடைய தவறை மறைக்கிறது மாத்திரம் இல்ல, ஏவாள் மேல பழிய போடுறாரு மாத்திரம் இல்ல, ஆண்டவர் மேலேயே பழிய போடுறாரு. நீர் தானே எனக்கு கொடுத்த ஸ்திரீ, அந்த ஸ்திரீ சொல்லிதான் நான் புசித்தேன், எனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு அவர் என்ன செய்யறாரு, நழுவ பார்க்கிறாரு. ஆண்டவருக்கு பின்னாடி ஸ்திரியை கூப்பிட்டு கேட்கிறாரு, நீ இப்படி செய்தது என்ன? ஸ்திரீ என்ன சொல்றாங்க, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன். அந்த அம்மாவும் தன்னோட தவறை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அம்மா என்ன செய்றாங்கன்னா சர்ப்பத்துக்கு மேல குறை சொல்றாங்க, சர்ப்பம் என்னை வஞ்சித்து விட்டது, அதனால நான் அந்த கனியை புசித்தேன் என்று. பாருங்க, அந்த முதலாம் மனுஷனாகிய ஆதாம், அதுபோல அவருடைய மனைவி ஏவாள், இந்த ரெண்டு பேருமே என்ன செஞ்சாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் குற்றப்படுத்தினாங்க. தங்களுடைய தவறை அவங்க புரிஞ்சுக்கல, உணரவில்லை. அது தவறை அவங்க என்ன செஞ்சாங்க, மறைக்க பார்த்தாங்க. இன்னைக்கு அதே சுபாவம் அநேக மனுஷங்களோட வாழ்க்கையில காணப்படுவதை நம்ம பார்க்குறோம். நீங்க செய்யக்கூடிய ஒரு வேலையாகட்டும், உங்களோட குடும்பம் ஆகட்டும், அல்லது நீங்கள் போகக்கூடிய ஒரு பப்ளிக் பிளேஸ் ஆகட்டும், ஒரு தவறு ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் அதை கேட்டீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய சுபாவம் ரொம்ப பேருக்கு கிடையாது. அப்படி மாற்றிடுவாங்க. இல்லைங்க நான் கரெக்டாக கொண்டு போனேங்க, அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அதை மாற்றி விட்டுட்டாங்க, இவங்க மாற்றி விட்டுட்டாங்க. ஆகவேதான் தாவீது ராஜா சொல்றாரு, தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார்? எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க மேல பழி போட்டு, அடுத்தவங்க மேல குறை சொல்லி, அடுத்தவங்களை குற்றப்படுத்தி நீங்களும் நானும் தப்பிக்க ஒருபோதும் முயற்சிக்கவே கூடாது. அது தேவனுடைய பார்வையில மிகவும் அவருக்கு பிரியம் இல்லாத ஒரு காரியம். பாருங்க, யோவான் 8ஆம் அதிகாரத்துல இதை குறித்து ஒரு அழகான இன்சிடென்ட் உங்களுக்கு தெரியும். உபச்சாரத்துல கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்ட ஸ்திரீ என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. யோவான் 8ஆம் அதிகாரத்துல இதை குறித்து யோவான் மிகவும் அருமையாக நினைச்சாரு, பதிவு செய்கிறார். ஆவியானவர் இந்த கருத்தை நமக்கு அவ்வளவு தெளிவா அவர் வெளிப்படுத்தி கொடுக்கிறாரு. யோவான் 8ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்திலிருந்து, இயேசு ஒலிவமலைக்கு போனார். மறுநாள் காலையில அவர் திரும்பி தேவாலயத்துக்கு வந்தபோது ஜனங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார்.
தேவாலயத்துக்கு போறாரு. ஜனங்கள்லாம் இயேசு இடத்துல வராங்க. ஜனங்களுக்கு இயேசு உபதேசம் பண்றாரு. அப்பொழுது விபச்சாரத்துல பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவளிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ உபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாய பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீ என்ன சொல்கிறீர் என்றார்கள். மோசே வேதத்துல தெளிவாக கூறியிருந்தாரு, நியாய பிரமாணத்துல உபச்சாரம் செய்யாதிருப்பார்கள். ஒரு மனுஷன் இஸ்ரவேல் ஜனத்துல உபச்சாரத்துல அவங்க பிடிபட்டோம்னா அல்லது உபச்சாரம் பண்ணோம்னா அவனை கல்லெறிஞ்சு கொல்ல வேணும். அது மோசேயுடைய கட்டளை. அந்த கட்டளையை அவங்க மென்ஷன் பண்ணி இயேசுட்ட கேட்குறாங்க, மோசே இப்படி கூறியிருக்கிறாரு பாருங்க. அடுத்த வசனம் சொல்லுது, அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவன் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இது நடந்த கதை, எல்லாருக்கும் இது தெரியும். ஒரு ஸ்திரீ தவறு பண்றா, அந்த அம்மாவை தவறு செய்யக்கூடிய சூழ்நிலையில கண்டுபிடிச்சு இயேசுடத்துல கொண்டு வராங்க. நியாயப்பிரமாணத்தை மென்ஷன் பண்ணி ஆண்டவரிடத்துல கேட்குறாங்க, இந்த அம்மா அந்த தவறு பண்ணா மோசே இப்படிப்பட்டவங்களை கல்லெறிஞ்சு கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறாரு, நீங்க என்ன சொல்றீங்க? இயேசுக்கு மேல குற்றம் சுமத்துவதற்காக அவங்க அந்த கேள்வியை கேட்டாங்க. இயேசு சோதிக்க முடியாத இப்படி சொன்னாங்க என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்து அருமையா ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, உங்கள யார் பாவம் பண்ணாதவங்களோ அவங்க மேல முதலாவது கல்லெறியட்டும். இந்த கொஸ்டின் தான் இன்னைக்கு மெயின். நீங்க இந்த நாள்ல எத்தனையோ ஊடகங்களை பார்க்குறீங்க, எத்தனையோ ஸ்டேட்டஸை பார்க்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேஸ்புக்கில் 2-3 பேர் தொடர்ந்து எழுதிட்டே இருக்கிறாங்க. வித்தியாசமாக இருக்கும். நான் பேர் சொல்ல விரும்பல. அதில் ஒருத்தர் தெற்கத்திக்காரரு, எந்த நேரமும் ஏதாச்சும் ஊழியர்களை பற்றி குறை சொல்லி எழுதிக்கிட்டே இருப்பார். அவருடைய ஸ்டேட்டஸில் ஒன்று கூட நல்லது வராது, ஏதாச்சும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். நான் பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்துல வருது, மற்றவன் மேல் குற்றம் சுமத்துறவன் பிசாசு என்று.
எந்த நேரமும் குறை சொல்லிட்டே இருக்கிறாங்க. அது சங்கடமா இருக்குது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? பிதா உங்களுக்கு மன்னிக்கிறது போல எங்களை ஒரு ஒரு மன்னியுங்கள். நான் எப்பவுமே பேசும்போது அதான் சொல்லுவேன், உங்களுக்கு தைரியம் இருந்தா யார் தப்பு பண்றாங்களோ நேரடியா போங்க, அவங்கள்ட்ட பேசுங்க, அவங்கள்ட்ட குற்றத்தை சொல்லுங்க. அவங்க உணர்ந்து திருந்தினா சரி, இல்லையா விட்டு போயிட்டே இருங்க. ஆண்டவருடைக்கும் நீங்க பெரிய நியாயாதிபதியே கிடையாது. தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்குங்க. ஆண்டவரே வேதத்துல யார் மேலேயும் அவர் குற்றம் சொல்லல, குற்றப்படுத்தல, அவர் ஆக்சுவலாட்டு குறை சொல்லல. இந்த அம்மா பண்ணது தப்பு தான், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அதே சமயத்துல ஆண்டவர் சொல்றாரு, உங்களை யார் பாவமே பண்ணாதவங்களோ அவங்க முதலாவது கல்லெறியுங்கன்னு சொல்றாரு. அந்த நாட்களில் மக்களுக்கெல்லாம் மனசாட்சி இருந்தது. சிறியோர் முதல் பெரியோர் வர, வேதபாரகர் முதல் பரிசேயர் வர, அவங்களோட உள்ள அவங்கள குத்திச்சு. ஏதோ ஒரு தவறு அவங்களோட வாழ்க்கையில இருந்தது. எனக்கே இந்த தவறு இருக்குது, நான் எப்படி அடுத்தவங்களை குற்றப்படுத்த முடியும், நான் எப்படி அடுத்தவங்க மேலே நம்ம நிச்சயம் கை நீட்டி குறை சொல்ல முடியும்னு கேட்டு அமைதியாக போயிட்டாங்கன்னு இருக்குது. இந்த வார்த்தையை நீங்க கேட்குறீங்க. பைபிள்ல மெயின் கான்செப்டே அன்பு தான். அன்பு குறித்து பவுல் சொல்லும்போது சொல்றாரு, அன்பு திரளான பாவங்களை மூடும், சகலத்தையும் தாங்கும், சகிக்கும் என்று. நீங்க மெய்யாகவே கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்றீங்கன்னா, கிறிஸ்தனோட உபதேசத்தை ஃபாலோ பண்றீங்கன்னா, இனியாவது தயவுசெய்து யார் மேலேயும் டைரக்டா நீங்க குற்றம் சாத்தாதீங்க. மீடியாவில் போட்டு அவங்க பேரை அசிங்கப்படுத்தாதீங்க. அவங்க தப்பு பண்றாங்களா டைரக்டா அவங்கள்ட்ட போய் கேளுங்க. 4 ஒரு பேர் நேரடியாக கேட்டீங்கன்னா நிச்சயமாகவே அவங்களுக்கும் மனசாட்சி இருக்கும், அவங்களும் உணருவாங்க, அவங்களும் திருந்துவாங்க. திரும்ப திரும்ப குற்றப்படுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில அவங்களோட இருதயம் கடினப்படுது. நாங்கள் எங்களோட ஊழியத்தில் எத்தனையோ மக்களை பார்க்குறோம். ஆகவேதான் வசனம் சொல்லுது, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி அடுத்தவங்க நீங்கள் என்ன செய்யக்கூடாது, குற்றம் தீர்க்கக்கூடாது. இயேசுவே சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. இதை விட அவளுக்கு வேற பெரிய தண்டனை எதுவுமே கிடையாது. அவளுடைய பழைய ஸ்டோரியை கேட்கல, நீ எப்படி பாவம் பண்ணேன்னு கேட்கல, உங்களோட யார் பாவம் பண்ணாங்கன்னு கேட்கல, எந்த இடத்துல பாவம் பண்ணாங்க எதுவுமே கேட்கல. ஒரே வார்த்தை சொன்னாரு, நீ போ, இனி பாவம் செய்யாத. நம்முடைய மென்டாலிட்டி அப்படித்தான் இருக்கணும். ஏனென்றால் திருமுறை கூறுகிறது, கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. வாய் இருக்குதுன்னு நம்ம அடுத்தவங்க மேல பழி போடக்கூடாது. ஏன்னா நம்ம எந்த விதத்துல அடுத்தவங்க மேல பழி போடுறோமோ நிச்சயமாகவே அதே மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்குன்னு வந்துடுச்சுன்னு சொன்னா ஆண்டவர் கூட நமக்கு என்ன செய்ய மாட்டாரு, பரிந்து பேச மாட்டார். ஆகவே யாராக இருந்தாலும் சரி, வார்த்தையை அளந்து பேசணும், நிதானமா பேசணும். குறிப்பாக அடுத்தவங்கள குற்றப்படுத்தக்கூடாது. நான் ஆண்டவரே சொன்னார், அடுத்தவங்கள குற்றப்படுத்தாதீங்க. நீங்க அடுத்தவங்களை குற்றப்படுத்துறீங்கன்னா, நீங்க அடுத்தவங்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்குறீங்கன்னா, நீங்க ஆண்டவரிடத்துல இருந்து உட்கார்றீங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு காரியத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க நியாய தீர்ப்பு தேவனுக்குரியது. அந்த நியாயத்தை நீங்க தீர்க்காதீங்க. அந்த நியாயத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தீர்ப்பாரு. ஒரு மனுஷனத்துல குறைய பார்த்தீங்கன்னா நேரடியா சொல்லுங்க. கேட்கலையா ரெண்டு பேருக்கும் முன்னாடி சொல்லுங்க. இல்லையா சபையில சொல்லுங்க. இல்லையா அவங்கள விட்டுருங்க, ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆண்டவரை விடைக்கும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உங்களால் என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. மன்னிங்க, அடுத்தவங்களை குற்றப்படுத்தாதீங்க, அடுத்தவங்களை கடிந்து கொள்ளாதீங்க, அடுத்தவங்களை பேரை நாரடிக்காதீங்க. நீங்க எப்படி அளக்குறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு அளக்கப்படும். இந்த மன்னிக்கக்கூடிய சுபாவத்தையும் அடுத்தவங்களை குற்றப்படுத்தாமல் இருக்கக்கூடிய கிருபையும் உங்களுக்கு கொடுக்க முடியாத, நமக்கு கொடுக்க முடியாத ஒரு நிமிஷம் நான் ஜெபம் பண்றேன். கர்த்தாவே, குறை சொல்வது என்பது ஒரு ஆவியாண்டவரை. இதனால அநேக மக்களுடைய வாழ்க்கையில குறை சொல்லக்கூடிய அந்த சுபாவம் காணப்படுகிறது. அது ஆதி மனுஷனாகிய ஆதாம் ஏவாளுக்குள்ளே இருந்தது ஆண்டவரை. ஆகவேதான் அவங்க ஆண்டவரை அந்த தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். இன்று எந்த மனுஷன் குறை கூறுகிறானோ, எந்த மனுஷன் குற்றப்படுத்துகிறானோ, அவன் ஆண்டவரை உம்முடைய சமூகத்தை விட்டு, உம்முடைய பிரசன்னத்தை விட்டு முற்றிலுமாக நீங்கி போவான் ஆண்டவரை. நாங்கள் நன்றாக அறிந்திருக்கிறோம். எவரையும் குற்றப்படுத்தாதபடி ஒருவேளை குற்றத்தை நாங்கள் பார்த்தோம் என்றால் அதை ஆண்டவரை அவர்களுக்கு மன்னித்து அவர்களுக்காக தேவ சமூகத்தில் பரிந்து பேசி அவர்களையும் மீட்டெடுக்க பிதாவாகிய தேவன் உதவி செய்யும். உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.